21 தலைமுறை, நம்மளுடைய தந்தை முதல் பின்னே இருக்கக்கூடிய 7 தலைமுறை, நம்மில் தொடங்கி இனி வரக்கூடிய 7 தலைமுறை, தாய் வழியாக 7 தலைமுறை. பரிசிறகு அன்னம் பயில் பொழில் ஆல வாயின் மன்னிய சிவனியான் மொழி தரும் மாற்றம் பருவ பொன்முடி மூடி படியின் பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி தகனம் முன் செய்த தவப்பெருமான் தடங்கையும் செம்முகன் முன்னாங்கு இருமூன்றென தோன்றி மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே என்ற அருமையான பாடல்களை வேண்டி நற்குழந்தை பேரும் ஆண் மகன் பேரும் பெற்றுக் கொள்ளலாம். இந்த அருமையான பாடலை பாடி இறைவனுடைய கருணையினால் தங்க நெய் மழை பொழிந்து அந்த பெண்மணியுடைய வறுமையை போக்கினார். ஆதலால் என்ன கொடுக்க வேண்டும் என்பது ஒரு பெரிய நிகழ்வே அல்ல. இறைவனுக்கு உங்களால் ஏதாவது கொடுக்கக்கூடிய மனம் இருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய நிகழ்வு. நீங்கள் யாரா